வணக்கம் பக்தர்களே, நாம் கருட பகவான் எப்படி தோன்றினார், அவர் விஷ்ணுவின் வாகனமாக எப்படி ஆனார் என்பதையும் அவர் தாய்க்காக செய்த அதிரடியான முயற்சியையும் பார்ப்போம். கருடனின் பிறப்பு. கஷ்யப முனிவருக்கு இரண்டு மனைவிகள், வினதை மற்றும் கதிரை. கதிரைக்கு ஆயிரம் நாகப்பிள்ளைகள். வினதை இரண்டு முட்டைகளை வைத்தாள். அவற்றிலிருந்து பிறந்தவர்கள் ஒன்று அருணன், சூரியனின் ஓட்டுநர். இரண்டு கருடன், சக்தி வாய்ந்த பறவை வடிவ தெய்வம். வினதை ஒரு சூதாட்டத்தில் தோல்வியுற்றதால் கதிரையின் அடிமையாக ஆகிறார். கருடன் தாயின் சுதந்திரத்திற்காக நாகர்களிடம் அமிர்தம் கொண்டு வர உறுதி செய்கிறார். பல துடிப்பான சாகசங்கள் யோகிகளை கடக்கின்றார். தீக்குன்றத்தை தாண்டுகிறார். தேவர்களை வென்றும் அமிர்தத்தை எடுத்துக்கொள்கிறார். கருடன் அமிர்தத்தை தேவர்களுக்கு திருப்பிக் கொடுக்க முன் வந்ததால் திரு விஷ்ணு அவரை ஆசீர்வதித்து தன் வாகனமாக ஏற்றுக்கொள்கிறார். விஷ்ணுவுடன் கருடன் இருப்பது பக்திக்கும் பாதுகாப்புக்கும் ஒரு அடையாளம். கருடனின் பெயரால் கருட கவசம், கருட ஆஷ்டாகம், கருட சோஸ்திரம் பிரபலமாகும். நாகதோஷம் நீங்க கருட பகவான் வழிபாடு செய்தால் பலன்கள் அதிகம். விஷ்ணு கோவில்களில் கருடன் இரு கண்களில் காட்சி தருகிறார். கருடன் தாயை விடுவிக்க நாகர்களுடன் போராடிய வீரன். விஷ்ணுவின் சேவையிலும் பக்தர்களின் பாதுகாப்பிலும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார். கருட பகவானுக்கு வணக்கம். ஜெய் கருடன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, பக்தர்களுடன் ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீங்க.